Praise the Lord. இது விசேஷமாக வாலிபர்களுக்குரிய நிகழ்ச்சி. இதை பார்க்கிற ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் பாரத்தோடு, ஜெபத்தோடு, ஊக்கத்தோடு இந்த காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நாட்கள்ல நியூஸ் பேப்பரை திறந்து பார்க்கும்போது, தொலைக்காட்சியில பார்க்கும்போது அநேக வேதனைக்குரிய காரியங்களை நம்ம வாசிக்கிறோம், பார்க்கிறோம். காரணம் என்ன? ஏதோ ஒரு காரியத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க, ஏதோ ஒரு காரியத்துக்கு அடிமை ஆயிடுறாங்க. இன்னைக்கு பல விதத்துல வாலிப பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா அந்த பாதிப்புக்குள்ளாக போவதற்கு முன்பதாக சின்னதிலேயே அந்த கிளைய கிள்ளி எறிஞ்சிட்டோம்னா அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையுமான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐம்பது வயசாகும்போது அதை செய்ய முடியாது. சொல்லணும்னா பதினஞ்சு வயசுல கூட அதை கிள்ளி எறிய முடியாது. அஞ்சு வயசுலயே அதை கிள்ளி எறியணும். ஒரு முள்ளு ரொம்ப ஷார்ப்பா இருக்குது, ஆனா அது முதலாவது பார்க்கும்போது சின்ன பச்சையா கிள்ளி எறியக்கூடியதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட ந நிலைமையில அதை கிள்ளி எறிஞ்சிட்டோம்னா அங்க இல்லாம போயிடும். ஆனா அதை விட்டுட்டோம்னா, தண்ணி ஊத்தி வளர்த்தனோன்னா ஒரு முள்ளாக போயிடும். தண்ணி ஊத்தி வளர்த்துறவுடைய கால்லையே குத்தக்கூடிய முள்ளாக மாறிடும். இன்றைக்கு இதை சிந்திப்பீங்களா? உங்க உங்க வாழ்க்கையில நீங்க எதை கிள்ளி எறியணும், எதை பேணி வளர்க்க கூடாது என்று சொல்லி யோசிக்க போறீங்க. எஸ்தர், இந்த நாட்கள்ல வாலிப பிள்ளைங்க எந்தெந்த காரியத்தெல்லாம் அடிமையா இருக்காங்கம்மா?
ஓகே.
சொல்லுங்கம்மா.
அதிகமாக அடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போது மியூசிக்கில் அடிக்ட் ஆகிறாங்க ஆண்டி. ஸோ வேர்ல்ட்லி மியூசிக்ஸில் ரொம்ப அதிகமாக அடிக்ட் ஆகிறாங்க.
ம்
அதில் ஃபுல்லாக அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமான செ செக்ஷுவல் கண்டென்ட்ஸ்லாம் அசால்ட்டாக கொடுக்குறாங்க.
ம்
அதை இப்போ அந்த சிங்கர் வந்து அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்கள நிறைய பேரை வந்து திசை திருப்பி கொண்டு போகிறாங்க. இந்த சிங்கர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நோன் செலிப்ரிட்டிஸாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி மியூசிக் கேட்குறது இதெல்லாம் கூட ஆண்டவர் பிரியம் இல்லாத காரியம் தான். நம்ம வாழ்க்கையில் வந்து பிசாசுக்கு ஒரு இடம் கொடுக்கறது தான். ஸோ அதெல்லாம் கூட நம்ம அப்போ நம்ம பிள்ளைங்களை பார்த்து அதுலேருந்து விடுவிக்கிறதே ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்குறவங்க கூட they have to know that it's also possession பிசாசுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு தி- தி- நம்ம வாசல்ல திறந்து கொடுக்குற மாதிரி தான்.
ம்
இந்த அடிக்ஷன்ல இருந்து கூட விடுதலை ஆக்கணும். நம்ம மெய்யான சத்தியத்தை அவங்களுக்கு தெரிய வைக்கணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற காரியங்கள் என்ன இதுக்குள்ள, ஏன்னா அதுல இருக்க லிரிக்ஸ்லாம் சாதாரணமா பாடிடுறாங்க நம்ம பிள்ளைங்க.
ம் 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 ம்
உண்மையாவே நம்ம ஒரு மைக் எடுத்து ஒரு பப்ளிக் ஃபோரம்ல அந்த மாதிரி வேர்ட்ஸ் நம்ம சொல்லுவோமான்னு தெரியல. அவங்க வந்து they make us to confess these words. அந்த அப்யூசிவ் லாங்குவேஜஸ் எல்லாம் சாங்ஸ்ல கொடுக்குறாங்க. நம்ம வந்து இந்த வர ஜென்ரேஷன் வந்து அவங்க அஹ், கிரி- மு- விசேஷமாக கிறிஸ்தவ பிள்ளைங்களை வந்து நம்ம இதுல இருந்தெல்லாம் விடுவிக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் அப்படிப்பட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் ஆண்டி.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன போல பலவிதமான இச்சைகளை ஊட்டுகிற அந்த பாடல்களை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம என்ன பார்க்குறோமோ என்ன கேட்கிறோமோ அதுதான் நம்ம மைண்டில் மனதிலையும் பதியுது, இதயத்திலையும் பதிந்துருது. அது நம்முடைய கேரக்டராக மாறிடுது. அந்த கேரக்டராக மாறும்போது அதை நம்ம செய்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையாகவே மாறிடுது. அதனால் இந்த காரியத்தில் ரொம்ப கவனமாக எதை கேட்குறோம் எதை பார்க்குறோம் என்பதில் கவனமாக்கணும். அடுத்தது, இந்த நாட்களில் போதை வஸ்துக்கள் என்று சொல்லி நிறைய பிள்ளைகள் வந்து அடிமையாயிடுறாங்க, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க.
ம்.
ஒரு பாய்ஸ் நம்ம நினைக்கிறோம், கேர்ள்ஸ் கூட இந்த நாட்கள்ல போதை மாத்திரைகள் சாப்பிட்றாங்க, போதை வஸ்துக்களை வாங்கி கொள்றாங்க, ட்ரிங்க்ஸ்க்கெல்லாம் பழக பழக்கிடுறாங்க. அப்படியே பழகி வரும்போது அவங்க குடும்பஸ்தராக மாறும்போது குடும்ப பொறுப்பெல்லாம் அவங்க காப்பாற்ற முடியல, அவங்கள நிறைவேற்ற முடியல.
ம்.
ஒரு ஒரு மனிதனை எடுக்கும்போது மனைவி பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய இடத்துல குடிக்கு பழக்கமாகி வாங்குற சம்பளம் எல்லாம் குடிக்கே குடிப்பதற்கே செலவழிச்சுறாரு.
ம்.
அந்த குடும்பத்துல வறுமை, அந்த குடும்பத்துல அன்பு கிடையாது, சமாதானம் கிடையாது.
ம்.
கடைசியில குடிப்பழக்கத்துக்கு அடிமையானனால எத்தனையோ கணவன்மார், இப்போ சொல்லணும்னா அந்த கள்ள சாராயம் குடித்து எத்தனையோ பேர் மரித்திருக்கிறாங்க. எத்தனை பெண்கள் இன்னைக்கு விதவைகளாக நிற்கிறாங்க, எத்தனை பிள்ளைகள் அனாதைகளாக கைவிடப்பட்டிருக்காங்க, படிப்பு இல்லாம, சாப்பாடு இல்லாம, எந்த வசதி இல்லாம. காரணம் இந்த குடி. அதனால் இந்த நாட்கள்ல இப்படிப்பட்டதான காரியங்கள் தவிர்க்கப்படணும். இந்த குடி பழக்கம்னு சொல்லும்போது அதோடு கூட வருகிறது விபச்சாரம், வேசித்தனம், ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த நாட்கள்ல பிஃபோர் மேரேஜ் பிஃபோர் மேரேஜே இப்படிப்பட்டதான உறவுகள்ல பிள்ளைகள் வந்து ஈடுபடுறதே நம்ம கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத படிக்கு அன்றைக்கு யோசேப்பு என்ன சொன்னான்னா, தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்யறது, இது பெரிய பொல்லாப்புன்னு சொல்றார். பெரிய பொல்லாப்பு, இது உண்மையாவே ஒரு பெரிய பொல்லாப்பு. இந்த பொல்லாப்புக்கெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் விலகி ஓடணும். யோசேப்பு அந்த இடத்த விட்டே ஓடிட்டான. நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை பழக்குவோம். ஓகே, நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா, அந்த safe touch and bad touch or good touch and bad touch, அதை பிள்ளைகளுக்கு சின்ன வயதுலேயே சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க கூட வீட்டில் வந்து சொல்கிறாங்க, மம்மி இந்த டிரைவர் அங்கிள் அல்ல அந்த கிளீனர் அங்கிள் இப்படி செய்தாங்கன்னு சொல்லி. சில பிள்ளைகளுக்கெல்லாம் உள்ள உள்ள பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருக்குது.
ம், ம்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கம்மா?
ம், ம், ம். ஆக்சுவலாக இந்த மாதிரி இஷ்யூஸ் பார்த்தா முந்தி மற்ற ஸ்டேட்ஸில் நம்ம கேள்விப்படுகிறாப்புல இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தமிழ்நாட்டில் நிறைய இன்சிடென்ட்ஸ், அது பெரிய ஷாக்காக இருக்குது. ஸ்கூல்ஸ் எல்லாம் அதில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. குட் டச் பேட் டச் எல்லாமே லெசன்லேயே அவங்க ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும், ஆனால் பர்சனலாக நம்ம ஃபேமிலியில் வந்து நம்ம சில்ட்ரனுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும்.
ம்
எந்த அளவுக்கு ஈவன் அவங்க ஒன் ஆஃப் டிஸ்டன்ஸில் அவங்க எப்படி மற்றவங்களோட மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் பேசிக் இதுலேயே நம்ம வந்து கொண்டு வந்துடணும்.
ம்
ஒன் ஆஃப் டிஸ்டன்ஸில் தான் பழகணும். இன்னொன்று நம்ம how we do things, நம்ம அதர் ஜெண்டர் கிட்ட எந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே ஜெனரேஷனாக அவங்க பார்க்குற விஷயங்களை அவங்க அப்படியே செய்வாங்க. அது தவிர குட் டச் பேட் டச்லாம் அந்த மாதிரி personal conversation we should have with our children.
ம்
அது வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் ஸ்கூல்ஸில் பண்ணுறதெல்லாம் விட.
ம்
அந்த மாதிரி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்காததுக்கு ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்கிற பேரண்ட்ஸுமே they are very much they have a responsibility நான் நினைக்கிறேன் ஆண்டி. ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா இப்போ அடிக்ஷனில் வந்து டெக்னாலஜிக்கல் அடிஷன், டெக்னாலஜினால வர அடிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது சில்ட்ரனுக்கு.
ம் ம் ம்
இப்போ கேட்டோன்னா செல்ஃபோன்ஸு சில்ட்ரன் கேட்குறதும், ஃபோன் பார்க்குறதும், மீடியாவில் ஏதாவது பண்ணணும், ஆன்லைனில் அவங்க அதிகமாக அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. என் டாட்டர் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா.
ம்
ஆனால் அவளோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஒரு நைன்ட்டி தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
வாவ்.
ஸோ ப அவங்களோட மெயினான ஹாபியே ஏதாவது ஃபோட்டோ போடுறது, இங்கே போடுறது, எல்லாரும் லைக் பண்ணுறது, இது வந்து இப்போ ஒரு ரே லேட்டஸ்ட்டு ட்ரெண்டாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற சைல்டுக்கு எதனால அவ்வளோ ஃபாலோவர்ஸ்?
ம்
அவங்க வயதுக்கும் மிஞ்சின பிஹேவியர் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ மேக்கப் போடுறதோ அல்லது பல காரியங்கள் அவங்க சிறு வயதுலேருந்தே அவங்க அப்படியே பழகிடுறாங்க.
ம்
மற்றவங்களோட அக்செப்டன்ஸ் வேணும், லைக் வந்தால் ஓகே அது மாதிரி ஆரியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம we should be on the online பிளாட்ஃபார்மில் நம்ம இருக்கணும்.
ம்
இருந்தால் தான் நம்ம ஒரு ஏதோ ஒரு செயற்கரிய செயல் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம்
ஸோ இந்த டெக்னாலஜி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்.
ம் ம்
இப்போ இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அப்படிங்கிற பிராண்ட் கிரியேட் பண்ணவரே சொல்றாரு, என் பசங்களுக்கு வந்து நான் வந்து ஆப்பிளோட டேபோ எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை கிரியேட் பண்ண அதே மாதிரி ஃபேஸ்புக் கிரியேட் பண்ண ஜக்கின்பர்க் அவர் கூட மார்க் ஜக்கின்பர்க் சொல்றாரு, எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் இந்த மாதிரி சோஷியல் பிளாட்ஃபார்ம் அலோவ் பண்ண மாட்டோம், ஒன்லி அண்டர் அவர் சூப்பர்விஷன், அதுவும் வீக்லி தான் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஸோ நம்ம வந்து we should not fall prey for all this.
ம்
நம்ம பிள்ளைங்களை வந்து இந்த டெக்னாலஜினால அடிக்ட் ஆகாத அளவுக்கு நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்து நம்மளோட கடமை அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம் அடிக்ட் ஆகாதபடிக்கு பிள்ளைகளை கண்ட்ரோலில் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஃபேஸ்புக்கில் தயாரிக்க பண்ணவங்களே தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து அதை அனுமதிக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க அவங்க சொன்ன போல் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு nine thousand ninety ninety thousand followers இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Ninety thousand.
இதெல்லாம் பிள்ளைகளை படுகுழிக்குள்ளே தள்ளுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அவங்க அறியாமல் போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கீழே விழ போகும்போது அவங்கள காப்பாற்ற முடியாது. ஆனால் அதுக்கு முன்பதாக வரும் முன் காப்போம் என்று சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் ஒரே மகன், அந்த மகன் வந்து கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாங்க. அப்போது என்னை வந்து கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டுருந்தாங்க பார்த்துக்கோங்க. அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அவனுடைய ரூமில் உள்ள உள்ள அந்த கொண்டி வைப்பாங்கல்ல, உள்ளே போய் லாக் பண்ணுறதுக்குள்ள ஹூக்ஸ் எல்லாம் கலத்தி போ என்கிட்ட காமிச்சாங்க. ஏன்னா எப்போதும் அவன் உள்ளே போகும்போது உள்ளே லாக் பண்ணிட்டு தான் இருப்பான். பார்த்துக்கோங்க. அவன் என்ன பார்க்குறான் என்ன கேட்குறான்னு சொல்லி தெரியாமல் இருந்துச்சு. நாளடைவில் அவனுடைய நிலைமை மோசமாகி கொண்டே இருந்தது. நானும் போய் அவனுக்காக ஜெபம் பண்ணி வந்தேன். இன்னைக்கு he is no more. அவனை இழந்துட்டாங்க இழந்துட்டாங்க. காரணம் அந்த ரகசியமாக அவன் பார்த்த காரியங்கள். இந்த நாட்களை நம்முடைய பிள்ளைகளை தனிமையில விடவே வேண்டாம். அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன வாட்ச் பண்ணுறாங்க, டிவியில் இருக்காங்களா அல்லது செல்லில் இருக்காங்களா, என்ன இருக்குதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக, என் பிள்ளை அப்படியெல்லாம் பார்க்க மாட்டா, என் பிள்ளை நல்ல பிள்ளை, என் பிள்ளை செல்லில் அதெல்லாம் டவுன்லோட் பண்ணலைன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதுங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம நம்ம பிள்ளைங்க ஏமாற்றப்படாத படிக்கு, நாம் ஏமாறாத படிக்கு இந்த நாட்களை we must have a watch over the children பார்த்துக்குவாங்க. இன்றைக்கு சின்ன பிள்ளைங்க அழுத உடனே கையில் செல்லை கொடுத்துட்றாங்க. அந்த பிள்ளைங்க தட்டி தட்டி பார்க்குது பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்க அப்படி வளர வளர அந்த பிள்ளைங்க வித்தியாசமான காரியங்களை பார்க்க பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு காரியத்தை நான் சொல்லி நிறைவு பண்ண விரும்புகிறேன். திசையின் விலையில் ஒரே குடும்பத்து பிள்ளைகள், பத்து வயது மகன், ஐந்து வயது பெண் குழந்தை. ஆபாச வீடியோவை செல்லுல பத்து வயது பையன் பார்த்து கொண்டு வந்துருக்கிறான். அந்த தாயார் வெளியே கடைக்கு போயிருந்தாங்க. கடைக்கு போகும்போதெல்லாம் அல்ல வெளியே செல்லும் போதெல்லாம் அந்த மகனும் தங்கையும் தனியா இருக்கும்போது தான் பார்த்த காட்சிகளை தன்னுடைய தங்கையோடு அவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த சின்ன குழந்தையும் வெளியே சொல்ல தெரியாம அழுமா. ஒரு நாள் தற்செயலாக அவன் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அந்த தாயார் உள்ள வந்து பார்க்கும்போது மனம் உடைஞ்சு போயிட்டாங்க, இப்படியா நடக்கிறது என்று சொல்லி. இனியும் இவன் வளர்ந்து வரும்போது என்னென்னலாம் செய்வானோன்னு சொல்லி தான் பெற்ற பையனை அந்த தாயாரைய போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு அனுப்பிட்டாங்க, கொண்டு விட்டுட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இதெல்லாம் ஒரே குடும்பத்துல நடக்கிற காரியம். காரணம் அந்த ஆபாச காட்சிகள், நிகழ்ச்சிகள். பத்து வயது குழந்தைக்கு என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஆனா இந்த காரியங்கள் மூலமாக அவன் தவறுதலாக வழி நடத்தப்படுறான்னு சொல்லி பார்க்குறோம். அதனால இந்த நாட்களை நம்முடைய பிள்ளைகளை ஜாக்கிரதையோடு வளர்ப்போம். கெட்டு போன உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்க காலம் பொல்லாதவைகள்னால காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாட்களை நம்ம பிள்ளைகளுக்காக முழங்கால் நின்று ஜெபிப்போம். பிள்ளைகளை சேர்த்து வைத்து ஜெபிப்போம். சத்தியத்தை சொல்லி கொடுப்போம். பரிசுத்தமாக வாழ்ந்து காட்டுவோம். அந்த பரிசுத்த தேவன் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.